உத்தரப்பிரதேசில் குஷிநகர் மாவட்டம் கலெக்டராக இருந்த ராஜலிங்கம் மக்களிடம் நல்மதிப்பையும் பெற்றார். சர்வதேச விமான நிலைய திறப்பு விழாவிற்கு வந்த பிரதமர் மோடி ராஜலிங்கத்தை தோளில் தட்டியும் பாராட்டியுள்ளார். மக்களவைத் தேர்தல் பாஜக சார்பில் வாரணாசி தொகுதியில் போட்டியிட பிரதமர் மோடி திங்கட்கிழமை வேட்புமனு தாக்கலும் செய்திருந்தார். வாரணாசியில் தேர்தல் அதிகாரியாகவும் மாவட்ட ஆட்சியராகவும் உள்ள தமிழர் ஒருவரிடம்தான் தன்னுடைய வேட்பு மனுவை சமர்ப்பித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற்று வருகிறது. இதுவரை 4 கட்ட தேர்தல் முடிந்துள்ளன. ஜூன் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள இறுதிக்கட்ட தேர்தலில் பிரதமர் மோடி போட்டியிடும் வாரணாசி தொகுதியிலும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு திங்கட்கிழமை பிரதமர் மோடி வாரணாசியில் வேட்புமனு தாக்கலும் செய்திருந்தார். அதாவது அபிஜித் முகூர்த்தம் என்ற அரிதான முகூர்த்த நேரத்தில் மோடி வேட்புமனு தாக்கலும் செய்துள்ளார். மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவர் JP Nadda, Uttar Pradesh முதல்வர் யோகி ஆதித்யநாத், பாஜக மாநில தலைவர் சௌத்ரி பூபேந்திரா சிங் ஆகியோரும் சென்றிருந்தனர். மோடியினுடைய வேட்புமனுவை 4 பேர் முன்மொழித்து கையெழுத்திட்டனர். அது மட்டுமல்லாமல் மோடியினுடைய வேட்புமனுவை பெற்றுக்கொண்டவர் வாரணாசி தொகுதியினுடைய தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான S Rajalingam. நெல்லை மாவட்ட சுடைநல்லூரை சேர்ந்த ராஜலிங்கம் 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் வாரணாசி கலெக்டராகவும் இருக்கிறார். இதற்கு முன் உபியில் குஷிநகர் மாவட்ட கலெக்டராக இருந்த ராஜலிங்கம் அரசு திட்டங்களை சிறப்பாக நடைமுறைப்படுத்தினார். இதனால் மக்களிடம் நல்மதிப்பையும் பெற்றிருந்தார். சர்வதேச விமான நிலைய திறப்பு விழாவிற்கு வந்த பிரதமர் மோடி ராஜலிங்கத்தை தோளில் தட்டி பாராட்டினார். குஷிநகருக்கு முன் சுல்தான்பூர் ஆட்சியராக இருந்தார். அப்போது 50 ஆண்டுகளாக நடைபாதையில் வசித்து வந்த குடும்பங்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய வாழ்வாதாரம் உயர காரணமாகவும் இருந்துள்ளார். 2006ஆம் ஆண்டு சிவில் சர்வீஸ் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ராஜலிங்கம் முதலில் உபியில் அதிகாரியாக பணியாற்றிய தொடங்கினார். 2009ஆம் ஆண்டு அதே மாநிலத்தில் IAS அதிகாரியாகவும் மாறினார். ராஜலிங்கத்தை போல பல தமிழர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் IAS, IPS போன்ற உயர் பதவிகளிலும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.